அதாவது ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். கண்டுக்காதீங்க. ம்ம்.
இதே மாதிரி தாங்க TTF வாசன் மேலே போலீஸ் நீ எங்கே பார்த்தாலும் உன்னை பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. தலைவர் காரில் போயிட்டு இருந்திருக்கிறாரு, ஃபோன் பேசிகிட்டே போயிட்டு இருந்திருக்காரு. கரெக்டாக டோல்கேட் வரும்போதும் தலைவர் ஃபோன் பேசிகிட்டே போயிட்டு இருந்திருக்கிறாரு. அதனால் அங்கேருந்த ஒரு ஆயுதப்படை காவலர் பார்த்திங்கன்னா பார்த்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுனது, மக்களை பயப்படுத்துகிற மாதிரி வண்டி ஓட்டுனது அப்படிங்கிற மாதிரி தலைவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. திருப்பி பெயிலே வர முடியாத அளவுக்கு கார் ஓட்டுனதாக ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் TTF வாசன் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ஏழு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு வழக்கில் TTF வாசன் வெளியில் வந்துடலாம். ஆனால் த்ரீ not eight செக்ஷனில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் வாசனால் இனி ஒரு ஒரு மாதத்துக்கு வெளியில் வர முடியாது. வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் போலீஸ் என்ன பண்ணுங்கிறது தெரியல. மறுபடியும் கார் ஓட்டுறதுக்கு தடை போட்டாலும் போட்டுருவாங்க. மக்களை பயப்படுத்துகிற மாதிரி கார் ஓட்டினதாக வந்து செக்ஷன் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவனோட காரையும் பறிமுதல் பண்ணி வச்சிட்டாங்க. இந்த காலத்தில் யாருங்க தப்பு பண்ணவங்களாம் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாங்க? இனி ஒரு நாளில் ரெண்டு நாளில் பெரிய பெரிய ஆளுகளை பிடிச்சி பணம் செலவு பண்ணி TTF வாசன் வெளியில் வந்துடுவான். அவன்கிட்ட இல்லாத பணமாக, அதனால் பெரிய பெரிய ஆளுகளை பிடிச்சி எப்படியும் வெளியில் வந்துடுவான். வந்ததுக்கப்புறமும் அவன் காவல்துறை அவன் மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, எங்கே வண்டி ஓட்டினாலும். அதனால் TTF வாசன் தான் பார்த்து சேஃபாக இருந்துக்கணும்.
வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா.